வந்து யார் மேல குற்றம் வரும்னா, யார் இந்த கூட்டத்துக்காக நிர்வாகத்துக்கிட்ட வந்தாங்க, மாவட்ட நிர்வாகத்துக்கிட்ட வந்தாங்க, அது நிச்சயமா அந்த மாவட்ட செயலாளர் வந்திருப்பார், அது எனக்கு உறுதியா தெரியும். மதியழகன் அவர் மேல வழக்கு பதிஞ்சிருக்காங்க. அடுத்து அவருக்கு உறுதுணையா வந்து யார் யாரெல்லாம் இருந்தாங்க, நேரடியாகவோ அல்லது அவர் மூலமாகவோ கடிதம் எழுதுவது. இப்ப இவர் வந்து புஸ்ஸி ஆனந்த் வந்து லெட்டர் கொடுத்துருக்கலாம். அப்ப இவங்க 3 பேர் மேல வழக்கு பதிவு பண்ணிருக்காங்கன்னா காவல்துறை வந்து தகுந்த ஆதாரம் இல்லாம அதை பண்ணியிருக்க மாட்டாங்க. இப்படிப்பட்ட துரதிருஷ்டவசமான மரணங்கள் நிகழ்ந்ததுக்கு அப்புறம் இவங்க யாருமே ஃபீல்ட்ல இல்லையே, அவங்களுடைய தலைவர் உட்பட யாருமே இல்லையே. ஆஸ்பத்திரி கூட்டு போனதுல அவங்களுடைய தொண்டர்கள்னு யாருமே இல்லை, தலைவர்கள்னு யாருமே இல்லை. ஸோ இது எல்லாத்தையும் அவங்க மனசுல கொண்டுதான் இந்த ஆன்டிசிபேட்டரி பெயில் பிளீயை வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அப்ப இவர் எதை எதிர்பார்க்கிறாரு? இப்படியெல்லாம் வந்து ஒரு பெரிய பிரளயம் மாதிரி இருக்கட்டும், தான் வந்து ஜனவயசை மிக்க மிக பெரும் தலைவர் அப்படின்னு காட்டிக்கிட்டு இருப்போம், அது மூலம் வந்து ஒரு மதிமயக்கத்தை கிரியேட் பண்ணுவோம் அப்படின்னு இவர் நடந்துகிட்ட மாதிரி தான் தெரியுது. அதைத்தான் இந்த நீதிமன்றம் வந்து சாடி இருக்கு. நீதிமன்றம் சரியான முறையில் சாடி இருக்கிறார்கள். விஜய்க்கு வந்து அரசியல் தலைவராகிறதுக்கான முதிர்ச்சி இல்லை. ஏதோ பழிவாங்குற நடவடிக்கை மாதிரி 41 உயிர் இழந்திருக்குமே, அது அதன் அடிப்படையில் வந்து ஒரு வழக்கு பதியும் போது அதுக்கு பேர் பழிவாங்கல் நடவடிக்கையா? விஜய் பேசுன போது ஒரு எமோஷன் இருந்துச்சு அந்த பேச்சுல. ஒரு தரமாவது என்னுடைய ஆதரவாளர்கள் அந்த 41 பேரை சொன்னாரா? என்னுடைய ரசிகர்கள், என்னுடைய கட்சிக்காரங்க, என்னுடைய ஆதரவாளர்கள், கட்சிக்காரங்கள் எல்லாம் இருக்கலாம், ஆதரவாளர்கள் எல்லாம் இருக்கலாம், ஆனா இவருடைய ரசிகர்கள் தானே.
சிஎம் சார், உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்கள்.
இப்ப விஜய வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. நாளைக்கு கோர்ட்ல வந்து அவங்க சொல்றாங்க, எந்த ஆதாரத்துல நான் தான் செஞ்சேன்னு, எந்த ஆதாரத்துல கண்டுபிடிச்சீங்கன்னு கேக்குறாங்க. இவங்ககிட்ட ஆதாரத்தை வந்து போதுமான அளவு ஆதாரம் கொடுக்க முடியலன்னு வைங்க. அப்ப நீதிமன்றம் வந்து விஜய் மேல வழக்கு போட்டு தவறுன்னு சொல்லி ஒரு தீர்ப்பு சொல்லுதுன்னு வைங்க. அப்ப பெரிய கொந்தளிப்பு வரும், வேணும்னே எங்க தலைவர் வந்து மாட்டி விட்டீங்கன்னு. அப்ப இதுல நிதானமா தான் போகணும், வேற வழி கிடையாது. அப்ப சில விஷயங்கள்ல வந்து நிதானமா போறதை வந்து கருணை காட்டுறதா வந்து எடுக்க வேண்டியதில்லை, காஷியஸா போறாங்க.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஓய்வு பெற்ற IAS அதிகாரி மரியாதைக்குரிய பாலச்சந்திரன் சார் தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
சார், சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளை தற்போது அதிரடியான பல திருப்பங்கள் வந்து ஏற்பட்டிருக்கு. அதிரடியான சில உத்தரவுகள் பிறப்பிச்சிருக்கிறாங்க. புஸ்ஸி ஆனந்த் மற்றும் நிர்மல் குமார் ஆகியோருடைய அந்த முன்ஜாமீனுக்கான அந்த வழக்கு என்பது தற்போது தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. விரைவில் அவர்கள் வந்து கைது செய்யப்படலாம் என்றும் தற்போது செய்திகள் வந்து ஒரு பக்கம் உலாவிக் கொண்டிருக்கின்றன. நீங்க ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டர், ஒரு ஓய்வு பெற்ற IAS அதிகாரி, இந்த விவகாரத்தை உங்க எப்படி பாக்குறீங்க? முதற்கட்ட பார்வை.
அதாவது இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் முதல்ல வந்து யார் மேல குற்றம் வரும்னா, யார் இந்த கூட்டத்துக்காக நிர்வாகத்துக்கிட்ட வந்தாங்க, மாவட்ட நிர்வாகத்துக்கிட்ட வந்தாங்க, அது நிச்சயமா அந்த மாவட்ட செயலாளர் வந்திருப்பார், அது எனக்கு உறுதியா தெரியும். மதியழகன் அவர் மேல வழக்கு பதிஞ்சிருக்காங்க. அடுத்து அவருக்கு உறுதுணையா வந்து யார் யாரெல்லாம் இருந்தாங்க, நேரடியாகவோ அல்லது அவர் மூலமாகவோ கடிதம் எழுதுவது. இப்ப இவர் வந்து புஸ்ஸி ஆனந்த் வந்து லெட்டர் கொடுத்துருக்கலாம். அப்ப இவங்க 3 பேர் மேல வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்கன்னா காவல்துறை வந்து தகுந்த ஆதாரம் இல்லாம அதை பண்ணியிருக்க மாட்டாங்க. அதனால வந்து இவங்க அவங்க ஆன்டிசிபேட்டரி பெயில் வந்து ரிஜெக்ட் ஆச்சுன்னா அது நியாயமான ரிஜெக்ஷன் தான் சொல்லி நான் நினைக்கிறேன். ஏன்னா சில விஷயங்களை வந்து இந்த நீதிமன்றம் வந்து கணக்கில் எடுத்திருக்காங்க. இப்படிப்பட்ட துரதிருஷ்டவசமான மரணங்கள் நிகழ்ந்ததுக்கு அப்புறம் இவங்க யாருமே ஃபீல்ட்ல இல்லையே, அவங்களுடைய தலைவர் உட்பட யாருமே இல்லையே, ஆஸ்பத்திரி கூட்டு போனதுல அவங்களுடைய தொண்டர்கள்னு யாருமே இல்லை, தலைவர்கள்னு யாருமே இல்லை. ஸோ இது எல்லாத்தையும் அவங்க மனசுல கொண்டுதான் இந்த ஆன்டிசிபேட்டரி பெயில் பிளீயை வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
இதுல குறிப்பா பல விஷயங்கள் அவங்க வந்து மேற்கோள் காட்டுறாங்க. இந்த அளவுக்கு இது ஒரு கட்சியா, இவர் வந்து ஒரு தலைவர் பண்பே கிடையாது அப்படின்னு சொல்லி விஜயை கடுமையா ஸ்லாம் பண்ணியிருக்காரு மாண்புமிகு நீதியரசர். சோ அந்த கட்சி சம்பந்தமான அந்த பார்வை, அதே போல அந்த நடந்திருக்கக்கூடிய அந்த செயல்பாடுகள் சம்பந்தமாக நீதியரசர்கள் அவர்கள் முன்வைத்திருந்த அந்த சார்ஜஸை பத்தி நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது இளைஞர்கள் வந்து அதீத உற்சாகத்தோட தான் எந்த கட்சியிலையுமே இருப்பாங்க. இந்த கட்சின்னு இல்லை, டிஎம்கேலையும் அப்படித்தான் இருப்பாங்க, ஏடிஎம்கேலையும் அப்படித்தான் இருப்பாங்க, பிஜேபி காங்கிரஸ் எல்லாத்துலயுமே அப்படித்தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் மாப் சைக்காலஜின்னு ஒன்று இருக்கு. ஒரு கூட்டமா கூடும்போது அவங்களுக்கு அபரிதமான அதிகாரம் தங்கள் கையில வந்துட்டதை நினைக்கிறது. அதன் காரணமா தான் இந்த உற்சாகத்துல வந்து இந்த நாற்காலியை உடைக்கிறது, இந்த மாதிரி காரியமெல்லாம் பண்றது. இப்போ அதீத உற்சாகத்தினாலோ அல்லது அதீத துயரத்தினாலோ பண்றதுக்கும் கிரிமினல் இன்டென்ஷனோட பண்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு, சந்தேகம் இல்லை. இப்ப இந்த கிரிமினல் இன்டென்ஷனோட பண்றவங்க அதுல பலனடைகிறதுக்காக பண்ணுவாங்க. இந்த மாதிரி மிரட்டி அதுல ஏதாவது கொள்ளையடிக்க முடியுமான்னு. இந்த பிள்ளைங்க அது மாதிரி செய்யல. ஆனா இந்த பிள்ளைங்க அப்படி செய்யும் போது, இளைஞர்கள் அப்படி செய்யும் போது கண்டிக்க வேண்டிய கடமை வந்து இந்த தலைவர்களுக்கு இருக்கு. இவங்க யாருமே அது மாதிரி கண்டிக்கல. விஜய் வந்து இவங்க வந்து என்ன அறிவிக்க விட்டாங்க, கர்ப்பிணி பெண்கள் வராதீங்க, முதியவர்கள் வர வேண்டாம், குழந்தைகளை கூட்டு வராதீங்கன்னு கட்சியில இருந்து அறிக்கை விட்டாங்க. ஏன் இவர் ஒரு இன்னைக்கு காணொலி மூலமா பேசுறாரு, அன்னைக்கே காணொலி மூலமா பேசல? இவர் பேசுறதுக்கான எஃபெக்ட்டுக்கும் இவங்க கட்சியில இருந்து ஒரு சாதாரண நோட்டீஸ் வர்றதுக்கும் வித்தியாசம் இல்லையா? அதை இவர் பண்ணல. அது மட்டும் இல்ல, கட்சியை வந்து என்ன சொல்லுச்சு, முதியவர்களை கூட்டு வராதீங்க, குழந்தைகளை கூட்டு வராதீங்க, கர்ப்பிணி பெண்களை வராதீங்க, அவ்வளவுதான் சொன்னாங்க. இதுவரைக்கும் இந்த கட்சியில உள்ள உறுப்பினர்கள் வந்து அதீத உற்சாகத்தோட நடந்துகிட்ட அத்துமீறல்களை எதிர்த்து விஜய் ஒரு வார்த்தை சொன்னாரா? சொல்லவே இல்லை. அப்ப இவர் எதை எதிர்பார்க்கிறாரு? இப்படியெல்லாம் வந்து ஒரு பெரிய பிரளயம் மாதிரி இருக்கட்டும், தான் வந்து ஜனவயசியமிக்க மிக பெரும் தலைவர் அப்படின்னு காட்டிக்கிட்டு இருப்போம், அது மூலம் வந்து ஒரு மதிமயக்கத்தை கிரியேட் பண்ணுவோம் அப்படின்னு இவர் நடந்துகிட்ட மாதிரி தான் தெரியுது. அதைத்தான் இந்த நீதிமன்றம் வந்து சாடி இருக்கு. நீதிமன்றம் சரியான முறையில் சாடி இருக்கிறார்கள். விஜய்க்கு நான் ஆரம்பத்தில் 6 மாசத்துக்கு முன்னாடி மாலை முரசு இதுல திருச்சியில ஒரு மீட்டிங் போட்டாங்க, விஜய் அரசியலுக்கு நுழையிற சம்பந்தத்துல. அந்த சமயத்துல விஜயுடைய ஆதரவாளர்கள் தான் அந்த கூட்டத்துல பெரும்பாலும் இருந்தாங்க.
ஆனா நான் நேரம் சொன்னேன், விஜய்க்கு அரசியலுக்கு வர்றதுக்கு எல்லா உரிமையும் இருக்கு, இந்த நாட்டில் உள்ள எந்த குடிமகனுக்கு இருக்கு. அதே மாதிரி விஜய்க்கு ஓட்டு போடுறதுக்கு உங்களுக்கும் எல்லா உரிமையும் இருக்கு. நான் சொல்றதெல்லாம் நீங்க யாருக்கு ஓட்டு போட்டாலும் எதுக்காக ஓட்டு போடுறீங்கன்னு சிந்திச்சு ஓட்டு போடுங்க. உங்களுக்கு என்ன நடக்க போகுது, நல்லது நடக்க போகுது. இந்த நாட்டுல இது வரைக்கும் உள்ள அரசியல் கட்சிகள்லாம் நல்லது செய்யலன்னு சொல்றாரு, அப்ப நீங்க எப்படி அந்த நல்லது செய்ய போறீங்க அப்படின்னு கேளுங்க அப்படின்னு சொல்லி அந்த இளைஞர்கிட்ட சொல்றேன். யாரும் என்னை பார்த்து கூச்சல் போடல, ஒண்ணும் சொல்ல, அமைதியா கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப நான் ஒண்ணு சொல்றேன், அந்த இளைஞருடைய கருத்துக்கு எதிராகத்தான் நான் பேசினேன். என்னை பார்த்து கல்லா எறிஞ்சாங்க. அவங்களுக்கு அந்த பக்குவம் இருந்ததுல என்னை பேச்சை கேட்கறது. அவங்களுக்கு எதிராக கருத்து சொல்றேன்னா என் பேச்சையே கேட்கறாங்கன்னா அவங்களுடைய தலைவனாகிய விஜய் வந்து இந்த காரியம்லாம் பண்ணாதீங்கப்பா, இது தப்புன்னு ஏன் சொல்லல? அடுத்து வந்து அன்னைக்கே நான் சொன்னேன், விஜய்க்கு வந்து அரசியல் தலைவராகிறதுக்கான முதிர்ச்சி இல்லை. அது அன்னைக்கு சொன்னேன், இன்னைக்கு இன்னும் அழுத்தமா சொல்றேன். ஒரு அரசியல் தலைவராக மெழுகுறதற்கான முதிர்ச்சி இன்னும் இளைஞருக்கு விஜய்க்கு அந்த பக்குவம் இன்னைக்கு வரைக்கும் இல்லை. அந்த பக்குவம் தேவை, அந்த பக்குவத்தை வளர்த்துக்கணும். அதை விட்டுட்டு இப்ப உற்சாக மிதியினால இந்த இளைஞர்கள் இப்படி நடக்கும்போது கண்டிக்காம விட்டால் நாளைக்கு வந்து அராஜகம்ங்கிறது நார்மல் ஆயிரும். அதைத்தான் தூண்டி விட்டுட்டு இருக்காரு விஜய் அப்படின்னு தான் அர்த்தமாகும். அதனால வந்து நீதிமன்றம் விஜய் பற்றி கண்டித்த அத்தனை சொற்களும் சரியான சொற்கள், சந்தேகமே கிடையாது.
நீதியரசர் விஜயை கண்டித்ததோடு மட்டுமல்லாமல் கூடவே சேர்த்து காவல்துறையும் வந்து கண்டிச்சிருக்கிறாரு. நாங்க ஒவ்வொரு விஷயத்துக்கும் நாங்க உத்தரவு போடணும்னு நீங்க வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களா? ஏன் வந்து நீங்கள் உரிய வழக்கு பதிவு செய்யப்படவில்லை? ஏன் வந்து அங்க என்னென்னவெல்லாம் சேதம் ஏற்பட்டது? இழப்பீடுகளுக்கு என்ன கணக்கீடு பண்ணீங்களா? இப்படின்னு பல அடுக்கடுக்கான பல கேள்விகளை முன்வைக்கிறாங்க. முன்பு நான் சொன்னது போல விஜய் மீது வழக்கு பதிவு செய்யவில்லை ஏன் என்கிற கேள்வியை முன்வைத்திருக்கிறார்கள். இதே போல இது மேன்மேட் டிசாஸ்டர் அப்படின்னு அப்பட்டமாக நீதியரசர் செந்தில்குமார் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். அதே போல அந்த வாகனம், அந்த பஸ்ஸை அவர் அந்த பரப்புரை வாகனத்தை நீங்க அன்றைக்கே பறிமுதல் செய்திருக்க வேண்டாமா? ஆயுத பூஜையில பூஜை வரைக்கும் போட்டு நேற்றைய முன்தினம் வந்து அதுல செலிப்ரேட் எல்லாம் பண்ணதை நம்மளால பார்க்க முடியுது. அதையும் கூட கடுமையான விமர்சனத்திற்கு நேற்றைய தினம் அந்த தனியார் தொலைக்காட்சியிலே விவாதத்தின் போது எடுத்து முன்வைக்கப்பட்டது. இப்ப இவைகளெல்லாம் வந்து காவல்துறை தன்னுடைய கடமையை அப்பொழுதே செய்ய தவறிவிட்டதா என்கிற ஒரு கேள்வியும் இதில் எழுப்பப்பட வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது அல்லவா?
இருக்கு. அதாவது ஹிட் அண்ட் ரன் கேஸ் உடனடியாக ரிஜிஸ்டர் பண்ணிருக்கணும், அதுல சந்தேகமே கிடையாது. ஏன்னா அதுல காணொளி மூலம் தெரிகிறது, மோட்டர் பைக் இருக்கு, அந்த மோட்டர் பைக்கை இது ஹிட் பண்ணி அந்த வண்டி போகுதுங்கிறது தெரிகிறது. அதனால ஹிட் அண்ட் ரன் கேஸ் வந்து அந்த டிரைவர் மேல போது போட்டிருக்கணும், அந்த வெஹிக்கிள் வந்து பறிமுதல் பண்ணியிருக்கணும், அதுல சந்தேகமே கிடையாது. இப்ப விஜய் மேல வந்து கேஸ் போடுறதுன்னா, நான் நிர்வாகத்துல இருந்தவங்கிற அனுபவத்துல சொல்றேன். இப்ப புஸ்ஸி ஆனந்த் நிர்மல் குமார் மேல கேஸ் போட்டிருக்காங்கன்னா இவங்ககிட்ட ரெக்கார்டு இருக்கும், அவங்க வந்து மதியழகன்ட்ட பேசியிருக்கலாம், அல்லது மதியழகன் கூட சேர்ந்து அவங்க கடிதங்கள் கொடுத்திருக்கலாம். இந்த ஆதாரங்கள் வந்து விஜய், இப்ப விஜயுடைய சார்ட்டர்ட் பிளைட் வந்து 8:30க்கு மெட்ரோ இதுல சென்னையில இருந்து கிளம்பணும். அவங்க வந்து பிளைட் பிளான் கொடுக்கணும், சார்ட்டர்ட் பிளைட் எல்லாமே.
அங்க வந்து அந்த விமான நிலையத்துக்கு காலை 8:30 கிளம்பணும்னு சொல்லி தான் கொடுத்துருக்காங்க. 8:34 கிளம்பியிருக்காங்க. இப்ப கரூர் மீட்டிங் வந்து 3 மணிக்குன்னு சொல்லியிருக்காங்க. 3 மணிக்குன்னு சொன்ன மீட்டிங்கை 7 மணிக்கு நடத்தியிருக்காங்க. 3 மணி மீட்டிங் வந்து ஒன்ன தெரிஞ்சுக்கும், விஜயை மட்டும் குறை சொல்ல, எல்லா அரசியல் தலைவர்களுமே கூட்டத்துக்கு தாமதமா தான் வருவாங்க. ஆனா யாருமே இப்படி ராட்சச பஸ்ல வரமாட்டாங்க. இப்படிப்பட்ட கூட்டம் இருக்கும்போது நிப்பாட்டுன்னு சொன்னதுக்கு அப்புறம் நிப்பாட்டாம போக மாட்டாங்க. இதெல்லாம் விஜயுடைய பஸ் டிரைவர் பண்ண கோளாறு. அதுக்கு விஜய் உடந்தையாக இருந்தாரா?
ம்.
இதுதான் முக்கியமான கேள்வி. விஜயுடைய ஒப்புதலோடு இது நடைபெற்றதா அப்படிங்கிறது கேள்வி. இன்னொன்னு, இவங்க திரும்ப போறது, நான் சொல்றேன், 3 மணி மீட்டிங் 5 மணிக்கே நடத்துறாருன்னு வைங்க. 5 மணிக்கு நடத்தினா 7 மணிக்கு போய் சேர்ந்துடலாம் திருச்சி விமான நிலையத்துக்கு. அப்ப சார்ட்டர்ட் பிளைட் வந்து டிபார்ச்சர் பிளான் என்ன கொடுத்துருக்கணும்? 7 மணின்னு கொடுத்துருக்கணும், 7:15ன்னு கொடுத்துருக்கணும். நமக்கு புரியும். இவங்க என்ன கொடுத்தாங்க தெரியுமா? முதல்ல டிபார்ச்சர் பிளைட் பிளான் கொடுத்ததே இரவு 9 மணி இவங்க கொடுத்துருக்காங்க. It is on record. அடுத்து என்ன பண்ணிருக்காங்க? 9 மணியை மாத்தி 10 மணிக்கு புறப்படுறோம் அப்படின்னு அடுத்து வந்து தாமதப்படுத்திருக்காங்க, கொடுத்துருக்காங்க ஆன் ரெக்கார்ட். அதுக்கப்புறம் கிளம்புனது 10:32 கிளம்பியிருக்காங்க. அப்ப இவங்க ஏற்கனவே திட்டம் போட்டு தான் இந்த ஏற்பாட்டாளர்கள் வந்து இந்த கூட்டத்தை தாமதப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற சந்தேகம் இல்லை. ஆனால் இப்படி தாமதப்படுத்துவது எல்லாமே வந்து விஜய்க்கு தெரியப்படுத்தியோ அல்லது விஜய் ஒப்புதலோடு நடந்ததா அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் போலீஸ் வந்து இப்ப நிச்சயமா கலெக்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த ஆதாரத்துக்கு அப்புறம் தான் விஜயை வந்து இதுல குற்றவாளி இதுல வந்து சேர்க்க முடியும். நான் நிர்வாகத்துடைய அடிப்படையில் சொல்றேன். ஆனா ஒரு ஜட்ஜி கேட்கறது என்ன அடிப்படையில் அவர் சொல்றாருன்னா, இவ்வளவு ஒரு அரசியல் கட்சி தலைவருடைய நேரடி பார்வையில நடக்குதே, அப்ப அவர் எப்படி அதுல வந்து தலையிடாம இருப்பாரு, அவருக்கு தெரியாம இருந்திருக்கும் அப்படிங்கிற அர்த்தத்துல அவர் கேட்டிருக்கலாம். ஆனா இந்த இதை விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் நடவடிக்கை எடுப்பாங்க.
ம், ம்.
விஜய் மேல எடுக்கிற நடவடிக்கை இது எல்லாத்தையும் விசாரிச்சு எடுப்பாங்கன்னு நம்புறேன். ஆனா ஹிட் அண்ட் ரன் இமீடியட்டா பண்ணிருக்கணும். அது பண்ணாம விட்டது தவறு தான். அதை ஜட்ஜி சரியா தான் பாயிண்ட் அவுட் பண்ணியிருக்காரு.
இது ஏற்பாட்டாளர்களுக்கு வந்து அரசு கருணை செலுத்திருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சார்ஜ நீதியரசர் இதுல முன்வைக்கிறாரு. அப்படிதான் வந்து அணுகியிருக்கா நம்முடைய தமிழ்நாடு காவல்துறை அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கே.
இல்லைங்க, அதாவது லா அண்ட் ஆர்டர் மெயின்டெனன்ஸ், சட்டம் ஒழுங்கு நிலைநிறுத்தப்பட வேண்டும் சொல்றோம்ல. நாங்க அட்மினிஸ்ட்ரேஷன்ல பார்த்திருக்கோம். நீங்க ஒண்ணு லாவை மெயின்டைன் பண்ண முடியும் அல்லது ஆர்டரை மெயின்டைன் பண்ண முடியும். பல சமயங்கள்ல ரெண்டையுமே மெயின்டைன் பண்ண முடியாது. இப்ப விஜயை வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க.
ம்.
நாளைக்கு கோர்ட்ல வந்து அவங்க சொல்றாங்க எந்த ஆதாரத்துல நான் தான் செஞ்சேன்னு, எந்த ஆதாரத்துல கண்டுபிடிச்சீங்கன்னு கேட்கறாங்க. இவங்ககிட்ட ஆதாரத்தை வந்து போதுமான அளவு ஆதாரம் கொடுக்க முடியலன்னு வைங்க. அப்ப நீதிமன்றம் வந்து விஜய் மேல வழக்கு போட்டு தவறுன்னு சொல்லி ஒரு தீர்ப்பு சொல்லுதுன்னு வைங்க. அப்ப பெரிய கொந்தளிப்பு வரும், வேணும்னே எங்க தலைவர் வந்து மாட்டி விட்டீங்கன்னு. அப்ப இதுல நிதானமா தான் போகணும், வேற வழி கிடையாது.
ம்.
அப்ப சில விஷயங்கள்ல வந்து நிதானமா போறதை வந்து கருணை காட்டுறதா வந்து எடுக்க வேண்டியதில்லை.
ம். ஓ!
காஷியஸா போறாங்க, எச்சரிக்கை உணர்வோட போறாங்க அப்படின்னு தான் பார்க்க வேண்டியது.
ம். ம், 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 ம். ஆனா சட்டத்தின் முன் எல்லாரும் சமம். எல்லாருக்கும் ஒரே ஒரு விதமான நீதியா சமநிலையான நீதியாக இருக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தையும் வந்து முன்வைக்கிறாரு நீதியரசர்.
இல்ல, அது சரிதான், அது சரிதான். ஆனா அவர் மேல வழக்கே போட மாட்டோம்னு சொல்லி தமிழக காவல்துறையோ தமிழக அரசோ சொல்லலையே.
ம்.
இன்னும் ஆதாரங்களை தேடிட்டு இருக்கலாம். ஆதாரம் கிடைச்சோன்னு வழக்கு போல. இப்ப நீதிமன்றம் சொன்னதும் தமிழக அரசுடைய கரங்களை பலப்படுத்தும்.
இப்போ நீங்க சொன்னீங்க தமிழக அரசு வழக்கு போடவே மாட்டோம்னு நாங்க சொல்லவே இல்ல. அதற்குண்டான தரவுகள் it may take some time. உங்களுடைய வாதப்படியே வச்சுக்கிடுவோம். திரு விஜய் அவர்கள் பிரத்யேகமாக 2 தினங்களுக்கு முன்னதாக ஒரு 4.5 நிமிட வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தாரு. அவர் கடைசியாக கோடிட்டிருந்த வார்த்தை, என்னுடைய தோழர்கள் மீதோ என்னுடைய கட்சிக்காரங்க மீதோ கை வைக்காதீங்க, அப்படி முடிஞ்சா பழி வாங்குற எண்ணமா இருந்தா என் மேல கை வைங்க அப்படின்ற மாதிரி அவர் சொன்னார் அந்த தொனியில. அப்போ இப்போது வந்து போதிய தரவுகள் வந்து நம்ம தமிழக காவல்துறைக்கு கிடைக்க பெற்று இப்பொழுது அவர் மீது உரிய வழக்கு பதிவு செய்தால் விஜயோட சார்ஜ் வந்து மெய்ப்பிக்கும் விதமாக அது வந்து ஆயிடாதா? இது அரசியல் ரீதியாக நீங்க வந்து பண்ண மாதிரிங்கிற ஒரு பொருள்பட வந்துடாதா மக்கள் மத்தியில?
ஆகாது, ஆகாது. ஏன்னா ஆகாது, ஆகாது. ஏன்னா விஜய் என்ன சொல்றாரு, என்னுடைய ஆதரவாளர்களை விட்டுருங்க, என் மேல மட்டும் வழக்கு பதிங்கன்னு சொல்றாரு. இவங்க அப்படி செய்ய மாட்டாங்களே, ஆதரவாளர்கள் மேலும் வழக்கு பதிஞ்சிருக்காங்க, அவர் மேலேயும் வழக்கு பதிவாங்க. விஜயுடைய கூற்று எந்த அளவுக்கு முதிர்ச்சியின்மையை காட்டுதுங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். இவர் நாளை சீஃப் மினிஸ்டர் இருக்காருன்னு வைங்க, இவருடைய அமைச்சர்கள் மேல வந்து ஒரு வழக்கு, ஒரு குற்ற இயல் வழக்கு தொடர்ந்தா, தப்பு பண்ணாங்கன்னு சொல்லி வழக்கு தொடர்ந்தா, வேண்டாம் வேண்டாம் விட்டுருங்க, என் மேல வழக்கு போடுங்கன்னு சொல்ல முடியுமா? இது எவ்வளவு சிறுபிள்ளைத்தனமா இருக்கு. ஏதோ பழிவாங்குற நடவடிக்கை மாதிரி 41 உயிர் காணாம போது இழந்திருக்குமே, அது அதன் அடிப்படையில் வந்து ஒரு வழக்கு பதியும் போது அதுக்கு பேர் பழிவாங்கல் நடவடிக்கையா? விஜய் பேசுன போது ஒரு எமோஷன் இருந்துச்சு அந்த பேச்சுல. ஒரு தரமாவது என்னுடைய ஆதரவாளர்கள் நான் 41 பேரை சொன்னாரா? என்னுடைய ரசிகர்கள், என்னுடைய கட்சிக்காரங்க, என்னுடைய ஆதரவாளர்கள், கட்சிக்காரங்கள் எல்லாம் இருக்கலாம், ஆதரவாளர்கள் எல்லாம் இருக்கலாம், ஆனா இவருடைய ரசிகர்கள் தானே வந்த பல பேர் வந்து அதை கூட ஓன் பண்ணல.
சோ இப்போ நீதியரசர் தெளிவாக முன்ஜாமீனை ரத்து செய்து விட்டார். வழக்கினுடைய பிகினிங்ல தான் நம்ம இருக்கிறோம். இப்ப இந்த சமயத்துல ஏற்கனவே ஒரு அறிவிப்பு வெளியாகியிருந்தது. 3 தனிப்படை வந்து அமைத்திருந்தார்கள் புஸ்ஸி ஆனந்தை கைது செய்வதற்காக. இப்போது அவர் தலைமறைவாக நிர்மல் குமாரும் புஸ்ஸி ஆனந்தும் இருப்பதாகத்தான் செய்தி ஊடகங்களும் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. அப்படி இருக்கும் பட்சத்தில் விரைவில் அதற்குண்டான கைதுக்கான அறிவிப்புகள், அதே போல கைதுக்கான அந்த முன்னெடுப்புகள் வீரியப்படுத்தப்படுமா? விரைவில் அவர்கள் கைது செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா?
முனைப்புகள் விரைவுபடுத்தப்படும். ஆனா இன்னைக்கு அவர் தனியா இல்லையே, அவருக்கு பின்னாடி பல பேர் சேர்றாங்களே, அவங்க எல்லாருமே வந்து அந்த ரெண்டு பேரையும் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்களே.
ம், ம்.
அதனால எவ்வளவு விரைவாக எல்லா இடத்துலையும் Tamil Nadu police intelligence is also very sharp. அதனால எங்க போய் அவங்க வந்து ஒளிஞ்சாலும் இவங்களும் கண்டுபிடிக்க முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க.
ம், ம், ம்.
அதை தீவிரப்படுத்தத்தான் செய்வாங்க. இன்னும் நீதிமன்றம் அவருடைய கரு. ஆனா இவங்க வந்து அடுத்து இந்த நீதிமன்றத்தில் ஃபெயில் ஆகி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவாங்க. புஸ்ஸி ஆனந்தும்
ஓகே. சுப்ரீம் கோர்ட் அவங்களுக்கு ஒரு சான்ஸ் இருக்குன்னு சொல்றீங்க. அவங்களுக்கு கூடுதலோ.
சான்ஸ் இருக்கோ இல்லையோ, நீதிமன்றத்திற்கு போவதற்கு நீதி நெறிமுறைகள் வழிகாட்டுகின்றன. அதை அவங்க பயன்படுத்த தான் பார்ப்பாங்க.
ஓகே.
அது என்ன சொல்லுவாங்க உச்ச நீதிமன்றம், நான் நேரம் பார்க்கணும்.
ஓகே. நிச்சயமா சார். இன்றைய தினம் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளையிலே அந்த karur stampede சம்பந்தமான அந்த ஹியரிங்ஸ் சம்பந்தமான பல விவகாரங்கள், அதே போல ஹிடன் பாலிடிக்ஸ் இது சம்பந்தமா எங்க நேயர்களுக்கு தெளிவா உங்களுடைய டீடைல்டு அனாலிசிஸை எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றிகள் சார்.
வணக்கம். ஓகே, வணக்கம்.